மணி என்ன ஆச்சு? எட்டாயிருச்சா? ம் அப்பெல்லாம் காலையில நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்து பழக்கப்பட்ட உடம்பு இப்போ சுகர் மாத்திரை அந்த மாத்திரை இந்த மாத்திரைன்னு போட்டு எங்க ராத்திரியில தூங்க முடியுது? காலையில எந்திரிக்க இவ்வளோ நேரம் ஆயிடுது. என்னத்த சொல்றது, வயசானாலே இப்படித்தான். எங்க இவளை காணோம்? ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. அவ்வளோ பயம் உடம்புல. மாமியார் கொட்ட குரலுக்கு ஓடி வரா. ச்சே, நம்மளே எழுந்து போய் என்ன மருமகளே ஏதாவது வேலை இருக்கா செய்யணுமான்னு கேட்கணும் போல இருக்குது. இவளை கூப்பிட்டா வராளா பாரு. முதல்ல வீட்டில் இருக்காளா இல்லையானே தெரியல. ஊரு சுத்தி மாடு. இதை கூட்டிட்டு வந்து என் பையனுக்கு கட்டி வச்சுட்டேன் தெரியாதனமா. ஏய் சின்ன பொண்ணு, வீட்டில் இருக்கியா இல்லையாடி? கழுதையாட்டம் கத்தின்னு இருக்கனே, ஒரு குரல் கொடுத்தா என்ன? ச்சே, என்ன பொம்பளடா இவ, என்னத்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாலோ இவ ஆத்தாக்காரி இவளை.
என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட?
ம் ஏமா மருமகளே, டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சா? என்ன டிஃபன் செஞ்சு வச்சிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்க சொல்லு. அப்படியே மதியத்துக்கு என்ன சமைக்கலான்னு இருக்க அதையும் சொல்லு.
அம்மா நான் சின்ன பொண்ணு இல்ல, கோபாலு. உனக்கு என்ன உன் மருமகளாட்டம் தெரியலண்ணா? நானு சுகர் மாத்திரை போடலையா நீ காலையில இருந்து?
ஓஹோ, நீ சின்ன பொண்ணுல கோபாலன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் சின்ன பொண்ணு கூப்பிட்ட நீ ஏன்டா வர? நீ என் மருமக, போட வேலையை பார்த்துக்கிட்டேன். வந்துட்டான் பொண்டாட்டிக்கு ஏத்துக்கிட்டு. அவ எங்கன்னு வர நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னம்மா வேணும் அப்படிங்கிறான். ச்சே, இவன் ஒழுங்கா இருந்தா அவ ஏன் ஊர் மேய்ஞ்சிட்டு கிடக்குறா? அவளை ரெண்டு தட்டி தட்டி வீட்டை உட்கார வைக்க சொல்ல புத்தி இல்லை இவனுக்கு. அவ்வளோலாம் கூரோட இருந்தா ஒழுங்கா பழைக்க மாட்டான். என்னத்துக்கு பொண்டாட்டிக்கு காலை அமைக்கிட்டு கிடக்குறான். ச்சே, என்னத்த புள்ளன்னு இவனை வளர்த்தணும். இதுக்குதான் இவனை தவமா தவம் இருந்து பெத்தேன். நாலு வருஷமா புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு அழுது அழுது சி.
ஐயோ அம்மா என்ன இவ்வளவு கோவமா இருக்கா?
என்னாத்தா எழுந்துட்டீங்கள போல?
அவன் எழுந்த கதை அப்புறம் இருக்கட்டும். முதல்ல நீ எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? மணி என்ன ஆகுது? டிஃபன் செஞ்சியா இல்லையா?
இல்லை அத்தை, டிஃபன் இனிமே தான் செய்யணும். நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, தோசை ரெண்டு ஊற்றி கொடுத்துட்றேன், சூடாக சாப்பிட்ருங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கறியோ இல்லைன்னா நேற்று வச்ச சாம்பாரை சாப்பிடுங்கிறீங்களே, நீங்க என்ன சாப்பிடுவீங்க? அதே சாப்பிடுவீங்களா? அம்மனுக்கு தான் நேற்று வச்ச சாம்பார்ல தொண்டையில இறங்காதே.
<laughs> அத்தை, உங்களுக்கு என்னை பற்றி நல்லா புரிஞ்சிருக்குது. நான் ஒன்றும் நேற்று வச்ச சாம்பாரும் தோசையும் சாப்பிட போகிறதில்ல. சுட சுட இட்லியும் மீன் குழம்பும் சாப்பிட்டுட்டேன். சத்யா சமைச்சிருந்தா நல்லா இருந்தது, அங்கேயே சாப்பிட்டுட்டேன். நீங்கள் வேணா மோந்து பாருங்களேன்.
அழைச்ச கையை எடு.
ஒரு வார்த்தை உன் பொண்டாட்டி பத்தி பேசினா போதும்ல, ஓடியே வருவாத சண்டைக்கு என்கிட்ட. பாத்தியா, பக்கத்து வீட்டுல போய் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு என்னை நேத்து சாம்பார் சாப்பிடுங்கிறா. அது மட்டும் இல்ல, மூக்கு மேல கையை வச்சு மோந்து பாருங்கிறா. எவளுக்காவது மாமியார் கிட்ட இப்படி ஒரு பயம் இல்லைன்னா என்ன நெக்கலா இருக்கா பாத்தியா?
அம்மா அம்மா அது வந்து அது வந்துமா.
ஆ நல்லா தந்தி அடி வாயிலேயே. என்னத்தான் சொல்றது, மாமியாருன்னு என் மேல பயமும் இல்ல, புருஷன் உன் மேல மரியாதையும் கிடையாது. என்னத்தையோ போ, நாலு நாள் முன்னாடி வச்ச குழம்பு ஏதாவது ஃப்ரிட்ஜில் இருந்தா அதே எடுத்து வந்து என் தலையில கொட்ட சொல்லு, அதையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். கடவுளே கடவுளே.
அத்தை, நாலு நாளைக்கு முன்னாடி வச்ச குழம்பெல்லாம் எதுவும் இல்லை அத்தை. என்னத்த பண்ணுறது? உங்களுக்கு நாலு நாள் முன்னாடி வச்ச குழம்பு தான் பிடிக்குமோ? இனிமே கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கொடுக்குறேன் நாலு நாள் முன்னாடி வச்ச குழம்பெல்லாம்.
சின்ன பொண்ணு, நீ வேற ஏன் இப்படி ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்க? அம்மாவுக்கு நாலு நாள் முன்னாடி குழம்பு எடுத்துட்டு வந்து குடுப்பியா தினமும்? சும்மா இருக்க முடியல உன்னால, அமைதியா இருக்கிறேன்.
ஆஹாஹா, அப்படியே அம்மா மேல பாசம் வந்துட்டா. ஒரு வார்த்தை கேட்கணும்னு கேட்கறதுக்கு அப்படியே பொண்டாட்டியை கண்டிக்கிறவன் தான் இவன். ச்சே.
ஏம்மா?
அஹ், அஹ். என்னத்த சொல்றது, ஏதோ என் தலையெழுத்து. நான் திங்கறேன் காலையில அந்த தோசையும் அந்த நேத்து வச்ச கெட்டு போன சாம்பாரையும். மத்தியானம் உன் தங்கச்சி வரா, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்குதுல்ல? இல்ல அவளுக்கும் சாம்பாரை கொஞ்சம் மிச்சம் வச்சு ஊத்திடலான்னு இருக்கீங்களா? இல்ல கறி எதாவது ஆக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா, டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு மட்டன் சிக்கன் ஏதாவது வாங்கிட்டு வரேன், அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருவோமா. நான் ஏமா அப்படி நினைக்க போறேன்?
அத்தை.
இங்க பாரு மருமகளே, என் பொண்ணு விஷயத்துலலாம் நான் கண்டிஷனா இருப்பேன். என் பொண்ணுக்கு மரியாதை இருக்கணும், இங்க வந்தா நல்ல கவனிப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து அத்தை நான் சொத்தை எல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாத. அவன் கறி எடுத்துட்டு வந்து கொடுப்பான், வாய்க்கு ருசியா வக்கனையா செஞ்சு வை, ஒழுங்கா செய், அதுல எதையாவது சொதப்பி வைக்காத.
அத்தை, இன்னைக்கு சத்யாவுடைய மச்சினனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் விருந்து வைக்கிறாங்க. எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. என்னை கூட கூப்பிட்ருக்கா. போய் ஒத்தாசை பண்ணி நான் அங்கே தான் சமைக்க போகிறேன்.
அங்க போய் திங்க போறேன்னு சொல்லு, சமைக்க போறேன்னு சொல்லாத. நீ சமைச்சிட்டாலும் அங்க விருந்து ஜொஜ ஜொஜன்னு நடந்துரும்.
பின்ன சமைக்கிறது சாப்பிட்றதுக்கு தானே. விருந்து செஞ்சுட்டு சாப்பிடாமையா வரப்போகிறேன்? நான் நல்லா சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் அங்கேருந்து பிரியாணி கொண்டு வந்து கொடுத்துடுவேன். அங்கே என்ன செஞ்சாங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் அம்மா, பொண்ணு, பையன் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. வீட்டில் இன்றைக்கி ஒலை வைக்க போகிறதில்ல. என்னங்க, நீங்களும் போய் கறியெல்லாம் எடுக்காதீங்க. எடுத்துகிட்டு வந்தாலும் அம்மாவும் பையனும் சமைச்சிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு கிளம்ப போகிறேன். நான் வந்ததே தோசை சுட்டு கொடுக்கறதுக்காக தான்.
ஆ நீ போய் பிச்சை எடுத்து திங்கிற, எங்களையும் எதுக்காக அப்படி சாப்பிட சொல்ற?
ஐயய்ய, உங்களுக்கு அக்கம் பக்கம் உறவு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸு ஸ்நேகம் ஒன்றும் கிடையாது போல். எல்லாரையும் விரோதமாகவே நினைக்கிறது. அது சரி, சொந்த மருமகனா என்னையே நீங்கள் அப்படி தானே நினைக்கிறீங்க? என்னமோ பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு அவள் வீட்டில் விருந்து இருக்குது, என்னைய கூப்பிட்டுருக்குறா. உங்கள் வீட்டில் சமைக்க வேணாம்னு சொல்லிட்டா. நான் போக போகிறேன். நான் செஞ்சு சமைக்க போகிறது கிடையாது. நீங்கள் சமைச்சா சமைச்சிக்கோங்க, இல்லை.
நான் எப்படியோ மதியத்துக்கு கொண்டு வருவேன். அதை சாப்பிட்டாலே உங்களுக்கு போதும். இல்லை காசை வேஸ்ட் ஆகணும்னா சமைச்சுக்கோங்க, எனக்கு தேவையில்ல. நான் போய் தோசை சுடுறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் போகணும்.
ஐயோ, இவ வேற வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டா. அம்மா வேற என்னைய பார்த்து முறைக்கிறாங்க. எழுந்து போயிட வேண்டியதுதான்.
ச்சே, எப்படி ஓடுறான் பாரு, பின்னாடியே ஓடுறான் பாரு, பொண்டாட்டி பின்னாடி. நான் ஏதாவது சொல்லிட போறேன் அவனையும் அவளையும்னு ஓடுறான். சரியான பொண்டாட்டிக்கு பயந்த பையன். என்னத்த சொல்றது, அப்படியே அவங்க அப்பா மாதிரி இருக்கான். அந்த காலத்துல அவங்க அப்பா என்ன பார்த்து பயந்து நடுங்குவான். அதை பாக்குறப்ப குளுகுளுன்னு சந்தோஷமா இருந்தது. ஆனா இன்னைக்கு அதையே என் பையன் பண்ணும்போது வயித்தெரிச்சலா இருக்குது. கொஞ்சம் கூட தைரியமே இல்லாம. கடவுளே. மாமா.
என்னம்மா?
மாமா, அது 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 வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதான் மாமா.
அட என்கிட்ட தானே கேட்கணும், என்னன்னு சொல்லு. அதுக்கே இப்படி வாய் தந்தி அடிச்சிட்டு இருக்கு.
மாமா, அது வந்து நான் உங்க அத்தை மக விருந்துக்கு போகணும். அவங்க கல்யாணத்துக்கே நம்ம யாரும் போகலை. அத்தை அறுவடை இருக்குது, யாரும் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அத்தைக்கும் அவங்களுக்கும் பெருசாக நல்ல பரஸ்பரமான உறவு கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கிறவங்க கிடையாது. உறவுனா ஆயிரம் சொந்தம் சண்டை எல்லாம் தான் இருக்கும், சந்தோஷமாவே இருப்பாங்க. அதுக்காக கல்யாணத்துக்கே போவேணாம்னு அம்மா நினைக்கல, சரியா? அம்மா வந்து அந்த வேலை இருக்கு, எல்லாரும் போயிட்டு இருக்கோம், வீட்டுல பொம்பளைங்க மட்டும் தனியா போக வேண்டாம்னு நினைச்சாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்ப நீ விருந்துக்கு போகணும்னு சொன்னா அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அப்படியா மாமா? சரிங்க மாமா. அப்படின்னா நீங்களே அத்தை கிட்ட சொல்லி என்னையும் அக்காவையும் அமுச்சு விடுங்க மாமா. நீங்க எல்லாம் வந்தால் கூட தான் சந்தோஷம். ஆனால் கல்யாணத்துக்கு தான் போகல பார்த்தீங்களா? இப்போ விருந்துக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் போகலைன்னா உறவையும் முறிச்சிக்கிட்ட மாதிரி ஆயிடுமோன்னு எங்களுக்கு கவலையாக இருக்குது.
ஓஹோ, இதெல்லாம் என் சம்சாரத்தோட ஐடியாவா? அவ கேட்டா நாங்க ஏதாவது சொல்லுவோமோ என்னமோன்னு உன்னை கிட்ட கேட்க சொல்லிட்டாலோ? எங்க அந்த அன்னைக்கு அம்மா ஒளிச்சுன்னு இருக்காளோ? கூட்டிட்டு வா, எங்க ஒளிச்சுன்னு இருக்கா அவ இப்ப?